வணக்கம்.
ஷூட் பண்ணிகிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் பரபரப்பாக நூறு தொகுதிகளில் தேர்தல் நடந்துகிட்டு இருக்குது.
ஆமாம்,
அதில் தமிழ்நாட்டில் முப்பத்தொம்போது தொகுதிகள், பாண்டிச்சேரியில் ஒரு தொகுதி.
அதுவும் கடும் வெயில்.
கடுமையான வெயில். இந்த வெயில் இந்த இதுலேயும் கூட பார்த்தீங்கன்னா நேற்று செய்திகள்லாம் கொஞ்சம் வந்து இதை பார்த்துருப்பீங்க.
ம் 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 ஜிபே மூலியமா
ஆடு அண்ணாமலை இந்த எலெக்ஷனில் ஒரு பைசா கூட நான் செலவு பண்ண மாட்டேன், செலவு பண்ணாமல் தேர்தலை சந்திக்க போகிறேன்னு சொன்னேன் ஆடு அண்ணாமலை அவருடைய வார் ரூம் ஆட்களை வச்சு ஜிபே மூலமாக பணம் கொடுத்துட்டு இருக்கிறதா ஒரு தகவல் நேற்று வந்தது.
ஜிபே மூலியமா
திமுகவினர் கையும் களவுமாக பிடித்து தேர்தல் கமிஷனில் புகார் பண்ணியிருக்காங்க.
நைனாரோட பிஏ சொல்லி ஒரு ஆள் வந்து நைனாருக்கு வந்து நாலு கோடி அனுப்பிச்சதா அவன் வீடியோ கன்ஃபெஷனும் விட்டுருக்கான்.
காலம் முழுக்கவே திராவிட கட்சிகள் வந்து ஓட்டுக்கு காசு கொடுக்குது அப்படி இப்படின்னு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பாஜக மேலே தான் இந்த தேர்தலில் ஓட்டுக்கு காசு கொடுப்பதா ஒரு குற்றச்சாட்டு வருது.
ம் ம் இல்லை, எனக்கு என்னமோ
இல்லை, அதிமுக கூட காசு கொடுக்குறதா எங்கேயும் தகவல் இது வரைக்கும் வரல.
ஆமாம், இனிமேல் காசு கொடுக்குற கலாச்சாரம் வந்து நின்றும்னு நினைக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சமாக.
ஏங்க, இருபது ரூபா டோக்கனு தினகரன் மேலேயே அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வரல.
ம்
ஆனால் அண்ணாமலை ஓட்டுக்கு காசு கொடுப்பதாக கையும் களவுமாக கோயம்புத்தூரில் பிடிச்சிருக்கிறாங்க.
அதுவும் பூத கண்ணாடி வைத்து பா பா பார்த்தாலும் ம்
அதுவும் கீக்கு முருகன் தான் மாட்டியிருக்காப்புல போல் இருக்குது. அந்த வார் ரூமில் வந்து கிருஷ்ணகுமார் முருகனா ஒருத்தர், அவர் ஜெயிலுக்கு கூட போயிட்டு வந்தார் ஒரு முறை, அவர் தான் வந்து மாட்டியிருக்கிறார் போல் இருக்குது.
அப்படியா? ம்
இது மாதிரி வந்து எல்லாம் ஜிபேல பாருங்கள், எங்கள் ஜிபேல காசு வந்திருக்குது, பிஜேபிக்காரங்க காசு போட்டிருக்காங்கன்னு வந்து மக்கள் கேமராவுக்கு முன்னாடியே வந்து காமிக்கிறாங்க.
ம் இது ஒரு புறம் இருக்க, இன்னைக்கு ஏன் ஷோ போடுறோம் எலெக்ஷன் அப்போ அப்படின்றதுக்கு ஒன்று இருக்குது.
ம் ம்
நம்மளை நம்பி ஒருத்தர் வெட்டி பெட்டிங்கள எலெக்ஷன் முடிகிற வரையும் onion roast லீவ் விட மாட்டாங்கன்னு சொல்லி பதினாலாம் தேதி நம்ம லீவ் விட்டு அது அவருக்கு வந்து மிகப்பெரிய இழப்பாகி எலெக்ஷன் அன்னைக்கு கூட நாங்கள் உழைக்கிறோம் அப்படின்றத காமிக்க தான் அந்த ஷோ.
<laughs> ஆமாம். ஸோ எலெக்ஷன் அன்றைக்கே நம்ம ஒரு ஷோவை போட்டுருவோம். ம்
மிக முக்கியமாக நேற்று வந்து BJP ஒரு மீம் போட்டு ஒரு கார்டு ஃபோட்டோ கார்டு போட்டிருந்தான்.
ம்
அதாவது வந்து பாஜக அல்லாத எதிர்கட்சிகள் வந்து பிஜேபிக்கு ஓட்டு போட்டால் ஒரு டிஃப்ரென்ஸும் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
சி the difference here, அந்த வேறுபாடு என்னன்னு பார்த்தா ராமர் இதுலேருந்து இந்த அயன்மேனுக்கு லைட் வரும்ல, அயன்மேன் காட்ஜில்லாக்குன்னா லைட் வரும்ல, அதை போட்டு இதுதான் டிஃப்ரென்ஸ்.
ம் ஆமாம் ஆமாம். ஏதோ விண்வெளி விஞ்ஞானிகள்லாம் சேர்ந்து அந்த டெக்னாலஜியை பண்ணி கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
ஏங்க, ஒஞ்சி போன ஒரு கண்ணாடி துண்டை எத்துமே சூரிய வெளிச்சத்தில் வச்சு ராமர் மேலே அடிச்சா இது மாதிரி ஒரு ஒளி வந்துட்டு போக போகுது.
இந்த சயின்ஸ் சயின்ஸ் எக்ஸிபிஷன்ல சின்ன பசங்க ஆறாவது ஏழாவது படிக்கிற பசங்க பண்றத வந்து இப்படி பண்ணிட்டு இது பண்றாங்க. இந்த காக்கா முட்டை படத்துல பீஸா தின்றதுக்கு நாய்க்குட்டியை வச்சு ஆட்டோக்காரன்ட்ட கெஞ்சன்னா செம்ம நாயினா அது ராமரை வந்து அந்த மாதிரி யூஸ் பண்ணிருக்கானுங்க.
ராமரை அந்த மாதிரி யூஸ் பண்ணுறானுங்க.
மிக முக்கியமாக போலிங் பர்சன்டேஜ் இன்னைக்கு வந்து ரொம்ப அதிகமாகும்னு நினைக்கிறேன்.
ம்
வெயிலை காட்டிலும் பாஜக மீது மிக மிக அதிகமான எதிர்ப்பு, குறிப்பாக தென் மாவட்டங்களில் வெள்ளம் பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து மிக கொடூரமான இதில் இருக்காங்க.
ம்
ஏன்டா அவங்க வந்து என்டிஆர்எஃப் நிதி நீ ஒதுக்கலை, நீ எலெக்ஷனுக்கு அப்புறம் இத்தனை தடவை எட்டி பார்க்குறியே, என்னைக்காவது வந்தியான்ற ஒரு வெறுப்பெல்லாம் வந்து அவங்க மூஞ்சியில் நம்ம டிவியை பார்க்கும் போதே தெரியுது.
அவனுங்க பாட்டுன்னு இஷ்டத்துக்கும் பத்து லட்சம் கோடி கொடுத்தோம், விவசாயிகளுக்கு ரெண்டு லட்சம் கோடி கொடுத்தோம், மூணு லட்சம் கோடி கொடுத்தோம், எதுவுமே கண்ணாலேயே பார்க்கலையாடா, வாயாலேயே சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ம் அந்த ப அந்த பத்து லட்சம் கோடி பொய்யின்ட்டார் பிடிஆர்.
ம்
அஞ்சு அஞ்சு லட்சம் கோடி தான் கொடுத்துருக்காங்க,
ம் அந்த அஞ்சு லட்சம் கோடி நான் உங்கள் அப்பா வீட்டுக்கு காசையாக கொடுத்த, எங்ககிட்ட இருந்து வாங்கினதை திருப்பி கொடுத்த.
நம்ம கிட்டேருந்து போனது. அதையும் சொல்றாரு, ஒரு ரூபா வாங்கிட்டு இருபத்தொம்போது பைசா தான் வந்து திருப்பி கொடுக்குறீங்க அப்படின்னு.
ஆ ம் இருபத்தொம்போது பைசா modi ன்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது நல்லா பிராண்ட் ஆயிடுச்சு அந்த இருபத்தொம்போது பைசா modi ங்கிறது.
முந்தா நாள் வந்து சிஎம்மும் உதய் சாரும் வந்து கலைஞர் நினைவிடத்தில் போய், அண்ணா நினைவிடத்துலலாம் போய் பார்க்கும்போது அதை பார்த்தோன்னே ஒரு ஒரு இது, ஆரிய பகை முடிப்போம் அந்த இடத்துலேருந்து அவர் சொல்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம் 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 தேர்தல் பரப்புரை முடிஞ்சதுக்கு பிறகு ஆமாம் அவர் திமுக இளைஞரணி செயலாளர் கொஞ்சம் கருத்துட்டார்.
ரொம்ப
அவர் அவர் சினிமாவில் நடிக்கிறப்ப கொஞ்சம் தோற்றத்துக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருந்தார்.
ஆமாம், ம்
இந்த வெயிலில் சுற்றி சுற்றி என்ன கடுமையான உழைப்பு, அது வந்து கலைஞருடைய இதுவே ஃபேமிலிக்கே உரிய ஒரு பண்பு அது.
ஃபேமிலிக்கே உள்ள
அது அவர் குடும்பத்தில் எல்லாருமே வந்து மிக கடுமையாக வந்து உழைப்பாங்க இந்த கழகத்துக்காக. இந்த குறிப்பாக இந்த தேர்தலில் வந்து இளைஞரணி செயலாளருடைய அந்த உழைப்புங்கிறது ஒரு நொடியை கூட வீணாக்காமல் அவர் வந்து போனதை பார்த்தோம். அவருக்கு எவ்வளவு அக்செப்டன்ஸ் இருக்குது மக்கள் மத்தியில்,
அக்செப்டன்ஸ் வந்து வயசானவங்க, இப்போ நம்ம குழந்தைங்க, அந்த சின்ன குழந்தை, அம்மா ஏறாதம்மா, சுடுமா சுடுமா ஏறாதம்மா அப்படின்னோடனே அந்த பாப்பா பேர் மறந்துருச்சு.
குறிப்பாக குழந்தைங்க குழந்தைங்க ம் சுடும் ஜீப்பு சுடும்.
அந்த பாப்பா வந்து மைக்கு கொடுங்க அப்படின்ட்டு வாங்கி உங்கள் சின்னம் உதயசூரியன் அப்படின்னு சொன்னோன்னே அதான் முடிச்சிடலாமாமா, அதான் பாப்பா சொல்லிட்டாளே அப்படின்னது. அப்புறம் ஒரு சின்ன பையன் இருந்துட்டு ஷால் எப்படின்னு ஷாலையும் கண்ணாடி நீட்டிகிட்டே அவங்க அப்பா தோல், எனக்கு ஞாபகம் இருக்குது, நம்ம வீட்டிலலாம் மாநாட்டுக்கு கூட்டு போவாங்கல்ல, சூழில் வச்சு கூட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி கூட்டு போகிறவன்ட்டு அவன் ஷாலை வாங்கி அவனுக்கே போட்டு கண்ணாடி போட்டு அங்கே பாரு ஃபோட்டோ எடுன்ட்டு குழந்தைகளை பயங்கரமாக அட்ராக்ட் பண்ணிட்டார்.
ம் ஆமாம் ஆமாம் தோலை வச்சு தூக்கி வச்சு தூக்கி போவாங்க. இது இப்படி இருக்குது.
ம்
வடநாட்டில் நம்ம மோடிஜி போகிற இடமெல்லாம் வந்து செல்லும் இடமெல்லாம் செருப்பு அப்படிங்கிற மாதிரி கூட்டம் வந்து ரொம்ப டிராஸ்டிக்காக குறைஞ்சிருக்கு பார்த்தீங்களா ஒரு அஞ்சே வருஷத்தில்.
ம் கம்
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கூட நம்ம வந்து இந்த அளவுக்கு ஒரு modi யோட ரோட் ஷோக்கெல்லாம் ஃப்ளாப் ஆனதை வந்து பார்த்ததில்லை. நம்ம இன்னும் தெற்கில் தமிழ்நாட்டில் வந்து ஃப்ளாப் ஆயிடுச்சு, கேரளாவில் ஃப்ளாப் ஆயிடுச்சுன்னு நினச்சி பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசம் அவர் எந்த ஊருக்கு போனாலும் அப்படி தான் இருக்குது.
ம்
குஜராத்லேயும் அப்படி தான் இருக்கும் போல இருக்குது.
போன தடவை பிஜேபிக்கும் அதர் ஆப்போசிஷனுக்கும் பா டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய தொகுதியில் ஒரு பர்சன்ட்ல தான் அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க.
ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு இரநூறு தொகுதியில் அவங்க வந்து மயிரிழையில் தான் வெற்றி பெற்றிருக்காங்க.
இரநூறு தொகுதி my my வெற்றி பெற்றிருக்காங்க. அது காரணம் ஒழுங்காக ப்ராப்பரான அலையன்ஸ் இல்லாதது, தேர்டு ஃப்ரண்ட்டுன்னு ஒன்று ஆரம்பித்து
காங்கிரஸ் நானூறு தொகுதிக்கு மேலே போட்டியிட்டது.
அதையும் சேர்த்து சொல்லுங்க.
ஆமா, கூட்டணி இல்லைன்னா அப்புறம் நானூறு தொகுதியில அவன் போட்டி போடாம என்ன பண்ணுவான்?
ஆமாம், ஐயோ அதை தான் சொல்கிறானுங்க சங்கிங்க, வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு மிக குறைந்த தொகுதிகளில் போட்டியிடுகிறதுன்னு.
ம்
மிக குறைந்த தொகுதிகளில் போட்டியிடுகிறதுனா வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய தொகுதிகளில் போட்டியிடுகிறது.
ம்
நீ வந்து எலெக்ஷன் ரிசல்ட் அப்போ பார்த்தனா காங்கிரஸுடைய வாக்கு சதவீதம் அதிகரித்திருப்பதை பார்க்க முடியும்.
ம்
ஏன்னா எல்லா மாநிலங்களிலுமே கிட்டத்தட்ட வந்து, அதாவது காங்கிரஸுக்கு பலமில்லாத எல்லா மாநிலங்களிலும் இந்த முறை வலுவான கூட்டணி கட்சிகளோடு அது வந்து களமிறங்குது.
ம்
காங்கிரஸ் டைரெக்டாக BJP யோட ஃபைட் பண்ணக்கூடிய தொகுதிகளில் அதிக இடங்களில் வந்து அது வந்து போட்டியிடுகிறது.
ஆமா, ஒன் டு ஒன்.
உதாரணத்துக்கு கர்நாடகா எடுத்துக்கலாம்.
ம்
கர்நாடகா, தெலுங்கானா இது போன்ற இடங்கள்லாம் காங்கிரஸ் வெயிட்டாக இருக்கக்கூடிய இடங்கள். கேரளா இது மாதிரி இடங்கள்லாம் வந்து காங்கிரஸ் வந்து பிரதானமாக போட்டியிடுது.
கே கேரளான்னு சொல்கிறப்ப தான் ஒன்று வருது. ஒரு நிருபர் வந்து பினராயி விஜயன்ட்ட கேட்குறாரு, ஏன் நீங்கள் வந்து இந்தியா பிளாக் தானே சிபிஎம் இருக்குது, ஏன் நீங்கள் வந்து இங்கே காங்கிரஸோட அலையன்ஸ் வைக்கல அப்படின்னு.
ம் ம் ம்
நாங்கள் காங்கிரஸோட அலையன்ஸ் வைப்போம், பிரச்சனை இல்லை, ஆனால் நாங்கள் அலையன்ஸ் வச்சுட்டோம்னா ரெண்டாவது இடம் நாங்கள் வந்துட்டோம்னு BJP காரன் சொல்லுவான், அதனாலே நாங்கள் அலையன்ஸ் வைக்கல அப்படின்னாரு. ஸோ
இப்போ தமிழ்நாட்டில் அவங்க வந்து நாங்கள் மூணாவது இடத்துக்கு வந்துட்டோம்னு சொல்லுவானுங்க.
ஆமாம்,
இல்லை, ரேஸில் ஓடுறதே மூணு பேர் தான்.
மூணு பேர்
அவன் நாம் தமிழரை நம்ம கணக்கில் சேர்த்துக்க முடியாது, அவன் குரூப்பில் டூபு.
இந்த எலெக்ஷனோட ம் இந்த எலெக்ஷனோட அண்ணனும் போயிடுவாரு.
ஆமாம், ஒரு இது பார்த்தேன், ஒரு தம்பி ஒருத்தர் ஒருத்தர் லண்டன்ல இருந்து வந்திருக்கார் போல்.
ம் ம் சைனா போகிறதா? ம்
அவர் வந்து தமிழீழத்தை சார்ந்தவர்.
ம்
சிங்கள பாஸ்போர்ட்டை வச்சுக்கிட்டு பாஸ்போர்ட்டை காமிச்சு இதோ தமிழ்நாட்டுக்கு வந்துட்டேன், மைக்குக்கு ஓட்டு போட போகிறேன்னு. ஏண்டா கையில் வச்சிருக்கிற பாஸ்போர்ட்டே இலங்கை பாஸ்போர்ட்டு, நீ வந்து தமிழ்நாட்டில் வந்து மைக்குக்கு ஓட்டு போடுவியா?
ம்
அதை வந்து கேட்டுட்டு அதுக்கு கொஞ்சம் பேர் வந்து கீழே சூப்பர் அண்ணா எல்லா இடங்களிலும் மைக்கு தான் வெற்றி பெறும் என்று நினைக்கிறேன்
ஆ அவங்களும் அங்கே உள்ளவனா தான் இருக்க போறான்.
கமெண்ட் போடுறவனோ. கன்னடால இருந்துக்கிட்டோ ஆஸ்திரேலியாவில் இருந்துக்கிட்டோ தான் கமெண்ட் போடுறவனுங்களா இருப்பானுங்க.
ஆமா, இன்னைக்கு வேற சொல்லியிருக்காரு, நான் வந்து சீனா போக போறேன், அருணாச்சல் பிரதேசத்துக்கு போயிட்டேன்னா குடும்பத்தோட என்னை வந்து சீனாக்காரன் அவன் சிட்டிசன் ஆக்கிடுவான், நீ என் கூட வரதா இருந்தா வந்துரு.
ம் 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 ம்
ஏன் நான் வாழ்க்கையில தமிழருவி மணியன் கூட இப்படி பேசுனது இல்லை.
ம்
அந்த ஆள் இருக்கு ஆக பிடிச்ச பீடையே அவன் தான் தமிழ்.
ம்.
இப்படி கோமாளி வந்து எப்படி ஒரு கட்சி தலைவர் மன்சூர் அலிகானுக்குள்ள அறிவு தாங்க அவனுக்கு இருக்கு.
அதுவும் மன்சூர் அலிகான் சொல்கிறப்ப ஞாபகம் அது மன்சூர் அலிகான் உடம்பு சரியில்லையாம்.
ஆ
வேலூரில் ஒரு பிரச்சாரத்தில் அவருக்கு வந்து உடல்நலக்குறைவு ஏற்பட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காரு.
ம்
விரைவில் நலம் பெற வாழ்த்துவோம்.
ம்
சொல்ல வந்தது என்னன்னா, மன்சூர் அலிகானுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சின்னம் தான் இங்கே முக்கியமான சின்னம், பலாப்பழம் சின்னம்.
அவருக்குமா
யாருக்கெல்லாம் கொட்டை பிதுக்கப்படுகிறதோ அவங்களுக்கெல்லாம் தேர்தல் கமிஷன் பார்த்து பார்த்து பலாப்பழ சின்னத்தை கொடுத்துருக்குது.
மூணு தடவை சிஎம்ங்க இருந்தாலும் ஓபிஎஸ். அவன் தோக்க போறான் மூணாவது இடமா இல்லை.
அங்கே எப்படி இருக்குது ராமநாதபுரத்தில் எப்படி இருக்குது?
அங்க விசாரிச்ச வரையும் அங்க நம்ம நம்ம ஆட்கள்லாம் இருக்கப்போ ஓபிஎஸ் மூணாவது இடத்துக்கு போவாராம்.
ஏங்க அந்த தொகுதியில் modi போட்டியிட போறாருன்னு சொன்னானுங்க சங்கிங்க.
ம் ம்
அப்படிலாம் சொன்னால் அந்த தொகுதியிலே அதுதான் நிலவரமா?
ஆமா, modi யே இங்க போட்டி போட்டிருக்கலாம்.
modi போட்டி போட்டிருந்தாலும் அண்ணாமலைக்கு என்ன மரியாதையோ அதே மரியாதையை தான் கொடுத்துருப்போம்.
இத்த இத்தனை தடவை வந்தியா, இத்த இத்தனை தடவை வந்தியா, வந்து ஒரு நாமினேஷனை போட்டு போ, சும்மா தானே இருக்கு அந்த தொகுதின்னு போட்டு போயிருக்கலாம். ஆக்சுவலா அந்த தொகுதியை வந்து போன தடவை இவர் நயினார் கண்டெஸ்ட் பண்ணாரு.
நல்ல ஒரு நம்பர்ஸ் வாங்கினார். அப்புறமே அவர் எம்எல்ஏ ஆகிட்டார், நிம்மதியாக இருக்கார். அவரை பிடிச்சி திருப்பி திருநெல்வேலியில் போட்டு அவர், ஆமாம், அவர் வேற திருநெல்வேலியில் கடுப்பில் இருக்கார்.
ம் ம் அவர் ராமநாதபுரத்துலேயே போட்டிருக்கலான்றீங்க.
என் கூட இருந்தே வந்து போட்டு கொடுத்தேன்.
போன எலெக்ஷன் அப்போ அந்த இது நினைவு இருக்கா உங்களுக்கு?
ம்
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் காசியில் வாரணாசியில் வந்து எங்கள் தலை ஜெயிச்சிட்டாருன்றப்போ, டே ராமநாதபுரத்தில் நாங்கள் ஒரு பாயை நிற்க வச்சு ஜெயிக்க வச்சிருக்கோம்டான்னு ஒரு செய்தியை நாட்டுக்கு சொன்னோம்.
ம் ம்
இந்த முறையும் அதே செய்தியை சொல்ல போகிறோம்.
ஆமாம், தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் சாதி வேறுபாடுகள் இருக்கான்னு கேட்டால் இருக்குது. அது வந்து குறைந்தே ஆக வேண்டும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்கள் தான் வெற்றி பெற முடியும், சாதியை சார்ந்தவர்கள் தான் வெற்றி பெற மு முடியும் அப்படின்ற ஒரு அரித்மெட்டிக் தமிழ்நாட்டில் இப்போ ஒர்க்கே ஆகிறதில்ல எந்த கட்சிலையும்.
கிடையாது. இப்போ கோயம்புத்தூரில் கோயம்புத்தூரில் அண்ணாமலைக்கு டெபாசிட் போக போகுது. அதுவே அதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சான்றுன்னு சொல்லலாம்.
ம் கோயம்புத்தூர்லேயுமே வந்து அவன் சார்ந்த கம்யூனிட்டி அங்கே மெஜாரிட்டி இல்லையே. அவன் ஆ அவன் சார்ந்த கம்யூனிட்டி இருந்த ஏரியாலே அவன் பூத்துக்கு ஒரு ஓட்டு தான் வாங்கினான்.
ஏன்னா அப்படி சொல்லிக்கிறாப்லையே. ஆமாம், அதுக்கு பயந்துக்கிட்டு தான் கோயம்புத்தூருக்கே போனாப்புல.
ம்
அதாவது அவரை வந்து ஜெயிலுக்குள்ளே பிடிச்சி வச்சிட்டோம், ஆ எஸ்பிஐ ஜெயிலுக்குள்ளே பிடிச்சி வச்சிட்டோம், அதனால் வந்து கொங்கு மண்டலம் எங்கள் தான் சொன்னால் கூட கரூரில் கால் வைக்க பயப்படுறல்ல, அதனால வரைக்கும் அங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரும் செந்தில் பாலாஜி தான்.
எஸ்பிஐ. ம் அது வரையும் எஸ்பி தான் ஆள்கிறார் என்று பொருள்ன்ற மாதிரி.
கரூரில் கால் வைக்கிறதுக்கு பயப்படுறல்ல நீ.
ம்
நீ இப்போ கோயம்புத்தூரில் மட்டும் என்ன உனக்கு என்ன பெரிய இது? இப்போ ஜிபேல காசு அனுப்பிச்சு தான் வந்து ஓட்டு வாங்கிட்டு இருக்கிற.
இல்லை, அந்த ஆள் மூணாவது இடம் தான் வருவான்.
அண்ணாமலையுடைய இது வந்து என்னென்னா டெபாசிட் வாங்குவாரா அப்படிங்கிறதான் கேள்வியை தவிர்த்துட்டு வெற்றி பெறுவாரா அப்படிங்கிறதெல்லாம் வந்து யாருக்கும் எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது.
ம் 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 இல்லை, அண்ணாமலை டீமு கூட இருக்கிற மற்ற சக கேண்டிடேட்ஸுக்கு மேலே அவர்ஷன் நக்குக்கிறானுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நீலகிரியில் முருகன் போட்டிடுறாரு.
ம்
முருகன் தோற்பதற்கான அத்தனை வேலையும் அண்ணாமலை ஆர்மியை சேர்ந்தவர்கள் அங்கே உட்காந்து செஞ்சிட்டு இருக்கானுங்க.
அண்ணாமலை அந்த வார் ரூம்ல போடுறானுங்க.
கோயம்புத்தூரில் உட்காந்து செஞ்சிட்டு இருக்கானுங்க.
அண்ணாமலை வந்து கோயம்புத்தூர் ஜெயிச்சிருமா? ஏண்டா கோயம்புத்தூரே ஜெயிக்கும் போது நீலகிரி ஜெயிக்காதா? ஆ
இப்போது கோயம்புத்தூரில் அண்ணாமலைக்கு இது மாதிரியான பின்னடைவுகள்லாம் ஏற்படுது. இது மாதிரி வந்து அவர் வந்து ஜிபேல காசு அனுப்புறாரு.
ம்
இதெல்லாம் யார் போட்டு கொடுக்குறது? நீலகிரியில் இருக்கக்கூடிய பாஜகவினர் வந்து போட்டு கொடுக்குறானுங்க.
நீலகிரியில இருந்து. ஆமாம், நீ எப்படி நயினாருக்கு செஞ்சியோ?
நீ இங்கேருந்துட்டு நயினாருக்கு செய்யறல, கோயம்புத்தூரில் உட்காந்துட்டு நயினாருக்கு ஆப்பு வைக்கிறல்ல, உனக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு மேலே மலை மேலேயே ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்காரு, முருகன் உட்காந்துட்டு இருக்கிறாரு.
ம் ஏ நானும் பார்த்துட்டேன். எல்முருகன், தமிழிசை இவங்கெல்லாம் இருந்த வரையும் BJP ஒரு கோமாளி கட்சி மாதிரி தான் இருந்தது.
இது முன்னாடி காங்கிரஸில் தான் இவ்வளோ கோஷ்டிகளை நம்ம பார்த்துருக்குறோம்.
ம்
இப்போ காங்கிரஸ் வந்து ஒரு மாதிரி ஒரு ஸ்ட்ரீம் லைனுக்கு வந்தாச்சு.
ஆமாம்,
ஆனால் அந்த பிரச்சனையை வந்து இப்போ வந்து பாஜக கட்சி தென் சென்னையில் பார்த்தீங்கன்னா எஸ்ஜி சூர்யா ஃபுல்லாக வந்து நான் தான் வேட்பாளர் நான் தான் வேட்பாளர்னு சொல்லிட்டு தொகுதி ஃபுல்லாக சுற்றி வந்துட்டு இருந்தாப்புல ஒரு வருஷமாக.
அதான் BJP யில் பல தலைவர்கள். ம் அங்கே அண்ணாமலையிலையும் அந்த மொட்டையன் சுற்றிக்கிட்டு இருந்தான். ஆ
ஆமாம், அதே மாதிரி இவரு சுற்றிட்டு இருந்தார். அவர் யார்? கரு நாகராஜன் சுற்றிட்டு இருந்தாப்புல.
ஆமாம்,
தென் சென்னை எங்களுக்கு தான் சம்மந்தமே இல்லாமல் இந்த அம்மா கவர்னர் பதவியை ரிசைன் பண்ணிட்டு வந்து இங்கே வந்து கேண்டிடேட்டாக வந்து உக்காந்தாச்சு. இப்போ அவங்க எல்லாம் இங்கே குழி பறிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறானுங்க.
பாவமாக இருந்தது ரொம்ப. அவங்க ஏதோ ஜூம் மீட்டிங்கில் உட்காந்துருக்கும் போது இவங்க ஏதோ பான் வீடியோ போட்டு விட்டானுங்க போல.
ஆ பாவமாக இருக்குது. யார் இது? அண்ணாமலை ஆர்மி தான் இருக்கிறானுங்களே.
ஆர்மியை ரொம்ப சோகமாக ரொம்ப கடுப்பில் முந்தா நாள் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்துருக்க ஃபோட்டோ பார்த்தேன்.
இல்லை ஆடு என்னதான் மனசில் நினச்சிட்டு இருக்கான்னு புரியல.
ஒருத்தரை கூட ஆகாது. எல் முருகனா ஆகாது, தமிழிசையா ஆகாது, நயினாரா ஆகாது, உனக்கு யாரு தான் ஆகும்?
நைனாரா ஆகாது, வானதி அக்காவா ஆகாது.
உனக்கு ஆ வானதி அக்காவா ஆகாது. அந்த அக்கா பக்கத்திலே உட்காந்துக்கிட்டு இருக்குது. அந்த அக்காவை பார்த்தாலும் நமக்கு பாவமாக இருக்குது. யாரையுமே உனக்கு ஆகாதுன்னா நீ எதுக்கு இந்த கட்சிக்கு ஒரு தலைவராக இருக்கிற?
இல்லை, இவன் தலைவராகிறதுக்கு முன்னாடி BJP னா modi மேல உள்ள ஒரு அவர்ஷன் தான் இருக்கும். இங்க உள்ள லோக்கல் லீடர்ஸை ஜோக்கர்ஸா பார்ப்பாங்க. தமிழ் ரோகா இருக்காங்க, அவன் பொறுக்கியா இருக்கான்.
அண்ணாமலை வந்த அப்புறம் ரோகா இருக்கான். நம்மளுக்கு எச் ராஜாவை பார்த்தா பிடிக்காது தான், இருந்தாலும் அந்த ஆளை வந்து ஒரு காமெடிக்காக ஆட்டோக்கு சேர்த்துப்போம்.
ம் ம் ஆமா.
ஆனால் இவனை பார்த்தோம்னாலே நமக்கு வந்து ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்குது. இவனை பற்றி பேசுகிறதோ இவனை பற்றி நினைக்கிறதோ நமக்கு வந்து அருவருப்பாக இருக்குது.
ம் எத்தனை உயிர் போனாலும் நீட்டை அனுமதிக்க மாட்டோம்னா.
அப்படி சொல்கிற ஒருத்தனை செருப்பால் அடிக்க வேணாம்.
ம் ஏங்க, இதே தமிழ்நாட்டில் இதே அவன் பிறந்த அதே கொங்கு பகுதியில் சேலத்தை சார்ந்த ஒருத்தர் தான் வந்து கவர்னர்கிட்ட வந்து நேராக கேட்டாப்படி, நீட்டை ஒளி, ஏன் நீட்டு மசோதா கையெழுத்து போறீங்க?
அதுதான் இன்னைக்கு அடிக்க போகிறாங்க இன்னைக்கு. ம்
இத்தனைக்கும் அவன் புள்ள வந்து டாக்டர் ஆயிருச்சு, நீட்டு கிளியர் நீட்டில் கிளியர் பண்ணி அவன் வந்து கேட்குறான்.
அதே நீட்டில் எக்ஸாம் எழுதி தான் கிளியர் பண்ணி. ம்
அந்த ஆள் அந்த மனுஷன் பெரிய மனுஷன் வந்து கேட்குறான். அன்னைக்கு ஆர் என் ரவி என்னைக்கு எவ்வளோ அவர்ஷனாக பேசினானோ.
நீ முன்னாடி சொன்னல வேளாண் சட்டம், விவசாயிகள் அங்கே போராடிட்டு இருக்கிறப்ப ஒரு கமா ஒரு புல் ஸ்டாப் எடுக்க மாட்டேன்னு அதுக்கப்புறம் அவங்க வந்து இது பண்ணிட்டாங்களே.
ஆ ம் ஒரு கமா கமா ஃபுல். ஏங்க
இப்போ நான் போயிட்டியா நீ? அதே மாதிரி தான் நாளைக்கு இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்த பிறகு இந்தியா முழுக்க நீட்டு ஒழிகிறதோ இல்லையோ, தமிழ்நாட்டுக்கு விலக்கு நிச்சயம்.
ம் ம் ஆமாம், அவன் தான் சொல்லிட்டான்ல, கலைஞர் இருந்தப்போ காங்கிரஸ் என்ன வாக்குறுதி கொடுத்தது?
தமிழ்நாட்டுக்கு விலக்கு நிச்சயம். என்ன ரகசியம் என்ன ரகசியம்னு கேட்டுட்டு இருந்தாங்க.
ம் ம் ம்
இதுதான் ரகசியம். ஒன்றியத்தில் இந்தியா கூட்டணி ஆட்சி, மாநிலத்தில் திமுக ஆட்சி, நீட்டு அகற்றப்படும்.
ம் விவசாய கடன் ரத்து செய்யப்படும், கல்வி கடன் ரத்து செய்யப்படும், இந்த மாதிரியான இது வந்து காங்கிரஸும் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க.
இதுதான் ரகசியம். அவ்வளோதான், அவ்வளோதான்.
இன்னும் ஒரு நாலு மணி நேரம் கிட்ட இருக்கு.
ம் இவங்க சொல்லக்கூடிய வாக்குறுதிகளை காங்கிரஸ் வந்து ஏற்றுக்குது.
இதை இப்போ ம்
இது நாள் வரைக்குமே வந்து நாம் வந்து ஒரு மினிமம் காமன் ப்ரோக்ராம்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் ஒன்று போடுவோம்.
ம் ம்
குறைந்தபட்சமாக வந்து எல்லா கட்சிகளும், வடநாட்டு கட்சிகள், வடகிழக்கில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஆட்சி அமைக்கும் போது எல்லா கட்சிகளுக்கும் ஏதுவான சில விஷயங்களை வந்து இந்த ஐந்து ஆண்டு கால ஆட்சியில் செய்யணும் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ வந்து நம்ம மாநில உரிமைகள் எல்லாம் மிக அதிகமாக அதில் பேச முடியாது.
ஆமாம்,
ஏன்னா இந்த இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு கிடையாது.
இப்போ அவங்களுக்கே இருக்கு.
இப்போ அவங்களுக்கே இந்த இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. அதுக்கு என்ன காரணம்னா, பாரத் ஜோடோ யாத்திரை மாதிரி நாடு முழுக்க ராகுல் வந்து டிராவல் பண்ணுறாரு.
ம்
ஒவ்வொரு மாநிலத்துடைய பிரச்சனை, ஒவ்வொரு மாவட்டத்துடைய பிரச்சனை, ஒவ்வொரு மொழி பேசக்கூடியவர்களோட பிரச்சனை எல்லாத்தையும் வந்து அவரால் வந்து புரிஞ்சிக்க முடியுது.
இப்போ எப்படி உதயண்ண மேலே மக்களுக்கு ஒரு அவர் சச்ச டார்லிங் அப்படின்றோம்ல. நேற்று முந்தா நாள் கேரளாவில் பார்க்குறேன், ரொம்ப ஈஸியாக கிரேஸ்ஃபுல்லாக வந்து மீடியா வடிக்கிறாரு. My media friends are there but they won't talk about electoral bonds. அவங்க எலக்டோ தேர்தல் பத்திரங்கள் பற்றி பேச மாட்டாங்க, பேசினா அவங்க வீட்டுக்கு ரைடு வரும். ஆமே கரெக்ட் அப்படின்னு கேட்குறாரு. அந்த உதயனை எப்படி சிரிச்சுக்கிட்டே செய்வார். அந்த இது வந்து ராகுல்கிட்ட இருக்கு. அதுல துளி நடிப்பு இல்லை.
இல்லை, ஊடகங்களையும் ஒட்டுமொத்தமாக குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது.
ம் ஆமாம்.
ஊடகங்களுடைய முதலாளிகள் மொத்தமாக வந்து மிரட்டப்பட்டு இருக்கிறார்கள், அச்சுறுத்தப்பட்டு இருக்கிறார்கள்.
ம்
அவங்களுடைய ஓனர்ஷிப்பே போயிருக்கு பல இடங்கள்ல.
ஆளானப்பட்ட பிபிசி பிராட்காஸ்டுக்கே வந்து இவனுங்க ரைடு அடிச்சு.
ரெய்டு அடிச்சானுங்க, டெல்லியில் ரெய்டு அடிச்சானுங்க. துரு வந்து ஃபாரின்ல இருக்காப்புல, இல்லைன்னா இந்நேரம் என்ன பண்ணியிருப்பானுங்க?
ம்
யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் குறி வச்சு அடிக்கிறானுங்க.
அவரும் அவரும் வந்து தமிழ்ல வியாபாரம் பண்றதுக்கு கடையை ஓபன் பண்ணிட்டாரு.
ஆமாம், இன்னைக்கு துரு வந்து எல்லா லாங்குவேஜ்லையும் ஓப்பன் பண்ணிட்டாரு, கடையை ஓப்பன் பண்ணிட்டாரு.
வெஸ்ட் பெங் பெங்காலியில இதுல
ஆமாம், ஏன்னா அதில் இங்கிலீஷ் வீடியோ, அந்த இங்கிலீஷ் ஹிந்தி, அது கல ஹிந்தி தான் இல்லையா, அந்த வீடியோ கிடைச்ச ஒரு வரவேற்பு இருக்குல்ல, அந்த வரவேற்பு வந்து இவங்க எதிர்பார்க்காது.
வெறும் ஹிந்தி தான் வருது. ம் ம்
அதே மாதிரி இன்னொரு ஒரு புள்ளி விவரம் ஒன்று பார்த்தேன்.
ம்.
இப்போ இணையத்தில் வந்து ராகுல் காந்தி ஐஎன்சி அந்த கட்சிக்கும் ராகுல் காந்திக்குமான லைக்ஸு வியூஸு இது வந்து அதிகமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம். இன்ஸ்டாகிராமில் பயங்கர இம்ப்ரெஷன்ஸ் அதிகமாக இருக்குது.
ஆமாம், ராகுல் காந்தியுடைய பேச்சுக்களை பார்ப்பதற்கு வந்து இந்திய மக்கள் வந்து அதிகமாக ஆர்வம் காமிக்கிறாங்க. modi யை பற்றி வந்து இப்படி ஒரு இமேஜ் ரெண்டாயிரத்தி பதினாலிலும் பத்தொம்போதுலையும் இருந்ததை பார்த்தோம்.
அது ஆர்கானிக் இல்லைல்ல, இது ஆர்கானிக்.
ஆமாம், இது ஆர்கானிக்காக வந்திருக்கு,
அவங்க வந்து டீம் போட்டு செட் பண்ணி modi யை வந்து ஒரு இது பண்ண. அப்போ பிரசாந்த் கிஷோர் இருந்தால் மற்ற எல்லா அந்த அமெரிக்காவுக்கு கேம்பெயின் பண்ண கும்பல் அப்படியே இருந்தது.
எல்லாருமே இருந்தாங்க. இப்போ இவர் வந்து நேரடியாக ஒவ்வொரு ஊருக்கும் போனதுனால அவருக்கு ஒரு ஃபாலோவர்ஸ் கிடைச்சிருக்காங்க.
இல்லை, இவர் இவருக்கு வந்து ஒரு பிஆர் தேவையில்லை. He can do a self P R. ஒன்றும் இல்லை, அவர் வரப்போ வந்து BJP காரனுக்கு எதிராக வந்து இது பண்ணால் ஃப்ளையிங் கிஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், ஒரு குழந்தை டிரான்ஸ்ஃபர்.
நிறைய மாறி இருக்கார்.
ம்
இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி இவரோட உட்காந்துருந்தார் பார்த்தீங்களா, முலாயம் பையனோட உட்கா அகிலேஷ் யாதவோட உட்காந்துருந்தார் பார்த்தீங்களா, அவ்வளோ ஒரு பாண்டிங்காக இருக்கார்.
ம் ம்
நம்ம சிஎம்மோட அவர் அந்த கட்டி தழுவுன அந்த இது பார்த்தோமில்ல, ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வந்தது, அது தமிழர் பண்பாடு.
ம் ஸ்வீட் வாங்கிட்டு வந்ததாக இருக்கட்டும்.
விருந்தினராக நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோம்னா ஏதாவது வாங்கிட்டு போவோம் இல்லை, அது மாதிரி.
ம் நேற்று கேரளாவில் பேசியிருக்காரு, அற்புதமான ஸ்பீச்.
ம்
அந்த பொண்ணு அந்த அந்த லேடி டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க, பிரில்லியன்ட். அந்த மாதிரி இருந்தது டிரான்ஸ்லேஷன். அவரே ஒரு தொண்ணூறு மார்க் வாங்கினா இது கொஞ்சம் ஃப்ளேவர் மசாலாலாம் ஆட் பண்ணி.
முன்னாடி இந்த இதுக்கு வச்சுருந்தீங்க, தம்ப்நெயில் வச்சுருந்தீங்க, தூதுவன் வருவான்னு, அதாவது வந்துட்டாப்புல ஒரு நம்பிக்கையை வந்து முதல் தடவையாக ஒரு நம்பிக்கை வருது.
ம் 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 இல்லை, நான் நமக்கு காங்கிரஸ் மேலே வெறுப்புகள் விருப்புகள் எல்லாம் இருந்தது தான்.
ஆமாம், விருப்பு வெறுப்பு.
இப்போ வேற வழி இல்லையே.
ஆமாம்,
பெரியார் சொன்ன மாதிரி எரியிற கொல்லியில் எந்த கொல்லி வந்து கம்மியாக வலிக்குமோ அதை,
பெரியார் எவ்வளோ சொல்லியிருக்காரு. இன்னைக்கு ஓட்டு போட வேண்டிய மக்களுக்கு கூட அவர் சொல்லியிருக்கிறாரு.
ம் எந்த கொல்லி கம்மியாக எரியுமோ அந்த கொல்லி எடுத்து தான் தலையை சொரிய முடியும்.
எடுத்து தலையில் சொரியணும்.
ம்
அதே மாதிரி பாப்பான் யாருக்கு ஓட்டு போடுறான்னு பார்த்து அவனுக்கு எதிராக யார் நிற்கிறானோ அவனுக்கு ஓட்டு போடுங்கிறத அவர் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
இன்னும் கூட சில பேர் ஓட்டு போட போக வேண்டியிருக்கு, அவங்களும் பார்த்து போடணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இதை வந்து சொல்ல வேண்டியிருக்குது.
ம் நன்றி, வணக்கம்.